ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண் கணித சாஸ்திரப்படி 6ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் அல்லது எந்த மாதிரியான யோகங்கள் அல்லது எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒருவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 6ஆம் தேதியில் பிறந்தாங்கன்னு வைங்களே, அதாவது 6ஆம் தேதி அல்லது 15ஆம் தேதி அல்லது 24ஆம் தேதி, இந்த தேதிகளில் பிறந்த எல்லோருக்குமே பிறந்த தேதிக்குண்டான பிறப்பு எண் அப்படிங்கிறது 6. இந்த 6 அப்படிங்கிறது நவகிரக வரிசையில் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தை அதிகமாக வச்சிருக்கிறதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. அப்போ சுக்கிர பகவான் அசுர குரு என்று சொல்லப்படுகிற சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நிறைந்த 6ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு. சாதாரணமாகவே கிள்ளி கிடைக்க வேண்டிய யோகங்கள் அள்ளி கிடைக்கக்கூடிய அற்புதம் 6ஆம் எண்ணுக்கு அதிகமாக இருக்கிறதாக எண் சாஸ்திரமும் சொல்லி வச்சிருக்குது. ஒருவர் 6ஆம் தேதி பிறந்து அவருடைய பிறப்பு எண் 6 அப்படிங்கிறதுக்கு மேலே விதி எண் 3 வந்து வைங்களே, நிச்சயமாக அவர் தன்னுடைய வாழ்க்கையில் பிரபல்யமாக அல்லது கோடீஸ்வரனான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுத்துறது இந்த 6ஆம் எண். ஒருவருடைய பிறப்பு எண் 3ஆக இருந்தாலும் 6ஆக இருந்தாலும் அல்லது விதி எண் சம்பந்தப்பட்டது 3ஆக இருந்தாலும் 6ஆம் எண்ணாக இருந்தாலும், அதாவது 3 6 இந்த இரண்டு எண்களும் பிறப்பு எண்ணாகவோ விதி எண்ணாகவோ சம்பந்தப்பட்டது அப்படின்னா சம்பந்தம் இல்லாமல் சரளமான பண வரவு, அடிப்படையான வாழ்க்கைக்கே அல்லல் படுகிற இந்த உலகத்தில் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதி, எவ்வளவுதான் விரக்தி இருந்தாலும் விரக்திக்கு மேலே திருப்திகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம், எல்லாவற்றுக்கும் மேலாக வாழும் காலத்திலேயே சொர்க்கம் என்ற விஷயத்தை சொல்லாமல் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த 6ஆம் எண்ணுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. 6ஆம் எண்ணுக்கு நட்பு எண் அப்படிங்கிறத விட அதிர்ஷ்ட எண் என்று சொல்லக்கூடிய ஆர்ப்பரிப்பான எண் 3 அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி 6ஆம் எண்ணுக்கு 5ஆம் எண்ணும் உங்களுக்கு சாதகமான சந்தோஷமான எண்ணாக அமையுது அப்படிங்கிறது உண்மை. 6ஆம் தேதி பிறந்தவங்க பொதுவாகவே பிறக்கும் போதே செல்வந்தராக இருக்கக்கூடியது, பெத்தவங்களே உங்களுக்கு நிறைய சொத்துக்கள் சேர்த்து வைக்கிறது, அல்லது ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக சில தடங்கள் இருந்துன்னு வைங்களே, உங்களுடைய முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயத்தை 30 வயசுக்குள்ளாக கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியம் இந்த 6ஆம் எண்ணுக்கு அதிகமாக வந்துகிட்டு இருக்குது.
ஆசைப்படுவாங்க இல்லையா, தன்னுடைய தகுதிக்கு என்ன ஆசையோ அந்த ஆசை அப்படிங்கிறத விட தகுதிக்கு மேலான ஆசை அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும் 6ஆம் எண் சம்மந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு. கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆசைப்படுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தகுதிக்கு தகுந்த ஆசையை விட தகுதிக்கு மிகுந்த ஆசை தான் 6ஆம் எண்ணுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஆனால் தகுதிக்கு மிகுந்த அந்த ஆசைகள் கூட உகந்த காலத்தில் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய பாக்கியங்களும் 6ஆம் எண்ணுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. கலை சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அது சின்ன திரையாக இருந்தாலும் வண்ணத்திரையாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் நாம் திரையில் வரணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம், அதற்கான ஆர்வம், அதற்கான முயற்சி, அதற்கான ஆசைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி கலையுலக ஆசை அல்லது கலையுலக முயற்சி இருந்தால் கூட 6ஆம் தேதியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றம் அல்லது கலையுலக வாய்ப்பு அப்படிங்கிறது காலா காலத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான அமைப்புகளும் அதற்கான அதிர்ஷ்டங்களும் அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எந்த ராசியை சேர்ந்தவங்க, எந்த லக்கணத்தை சேர்ந்தவங்க, எந்த தேதியில் பிறந்தவங்க கலையுலகத்தில் இருந்தாலும் 6ஆம் தேதி பிறந்த உங்களோடு போட்டி போடும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக முன்னணியில் வரக்கூடிய ஒரு முன்னேற்றமான காலங்களை இந்த 6ஆம் எண் கொடுக்குது அப்படிங்கிறது அற்புதமான விஷயம். இந்த மாதிரியான அற்புதங்களை, இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய 6ஆம் எண்ணில் பிறந்த நீங்கள் வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், 6ஆம் எண்ணாக இருந்தாலும் எந்த எண்ணாக இருந்தாலும் ஆன்மீகம் அப்படிங்கிறது எல்லோரையும் விட வலிமையான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கிறதுனால அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட இறை வழிபாடு அப்படிங்கிறது 6ஆம் தேதி பிறந்தவங்க பொதுவாகவே அதாவது ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். வருடம் ஒரு முறையாவது ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு ஒன்று. அதே மாதிரி வார வாரம் வெள்ளிக்கிழமை நாட்களில் மதியம் 12 மணிக்குள்ளார, அதாவது உச்சி பொழுது என்று சொல்லக்கூடிய நண்பகல் 12 மணிக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பெண் தெய்வத்த கோயிலில் அர்ச்சனை பண்ணக்கூடிய அல்லது பெண் தெய்வத்த கோயிலில் விளக்கு ஏற்றி வச்சு அந்த பெண் தெய்வ நாமாவளியை நீங்கள் சொல்லி உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிரபல்யமான வாழ்க்கை, எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவுதான் பிராபலங்கள் இருந்தாலும் பிராபலங்களுக்கு மேலே பிரபல்யங்களை சந்திக்கக்கூடிய அல்லது பிரபல்யங்களை நல்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த 6ஆம் எண்ணுக்குண்டான பிரார்த்தனைக்கு, அதுவும் வெள்ளிக்கிழமை பிரார்த்தனைக்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் துள்ளி குதிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இது மட்டுமல்ல, இந்த மாதிரி பொதுவான வழிபாடு அப்படிங்கிறத விட சிறப்பான வழிபாடு அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பான சூட்சுமமான வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இதே 6ஆம் எண்ணுக்கு உண்டான வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K.Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.